எல்லாருக்கும் வணக்கம் நான் திருப்பி அதே தான் தின சார்கிட்ட சொல்லணும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் உங்களை சந்தித்தது இன்னைக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான தருணம் ஸ்பெஷலி நம்ம அமித் குமார் சாரோட ஃபேமிலி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வர முடிஞ்சதெல்லாம் இந்த ஒரு நல்ல ஒரு விழாவில் கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து கலைஞர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் திரு அமித்குமாருக்கு குமாருக்கு என்னுடைய நன்றி திரு கிஜு அவர்கள் திரு ஸ்ரீகாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் பொது பொதுவாகவே யாராவது பாட கூப்பிட்டா நான் ரொம்ப கேள்வி கேட்குறதில்லை நல்ல பாட்டாக இருந்தால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் ரேஞ்ச் கம்ஃபர்டபுளாக இருந்தால் நான் பாடி கொடுத்துருவேன் ஸோ அதே மாதிரி தான் கிஜு வந்து இந்த எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாடல் இருக்குது நீங்கள் பாடி கொடுக்கணும்னு சொன்னாங்க அப்போ வந்து டியூட் சாங்னார் அப்போ யார் பாடுறாங்கன்னு கேட்டேன் ஸோ இந்த மாதிரி ப்ரொடியூசர் அமித் குமார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர் அவரோட மக தான் பாட ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் எப்படி அந்த குழந்தை எப்படி பாட போகிறான்னு தான் எனக்கு தெரியணும் ஏன்னா நான் இது வரைக்கும் கேட்டதில்லை அதனால் நான் நீங்கள் எதாவது பாடினது கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க நான் கொஞ்சம் கேட்குறேன் சொன்னேன் நல்லா இருந்தது குரல் ரொம்ப அழகாக இருந்தது அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க நிறைய பேசிகிட்டு இருந்தோம் அப்போ நான் கவனித்தேன் அந்த குழந்தைக்கு நல்ல ஆர்வம் நல்லா முன்னுக்கு வரணும் இசையில் நல்லா சாதிக்கணுங்கிற ஒரு அந்த ஒரு தன்னம்பிக்கை நான் பார்த்தேன் ஸோ நீங்கள் எல்லோரும் அந்த குழந்தைய சப்போர்ட் பண்ணும் நானும் இந்த படத்தில் பாடினது அவங்களுக்காக தான் ஏனோ ஏன்னா நிறைய படங்கள் பாடுறோம் நிறைய பாட் பாடல்கள் பாடுறோம் ஆனால் என்ன ஒரு சந்தோஷன்னா நம்மளால் யாருக்காவது ஒரு நல்ல பேர் வரும்போது ஒரு அவங்களோட கரியர் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு முயற்சினால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சா அது அது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் அதான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது ஸ்ரீகாந்த் அவர்கள் ரொம்ப அழகாக இசையமைச்சிருக்காரு ஸ்பெஷலி அந்த டாய்லெட் ஆந்தம் சூப்பராக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லா வெரி எஃபெக்டிவ் அண்டு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்டு கிஜு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அவ்வளோ உழைச்சிருக்காங்க ஒரு படம்னு எடுத்தால் அது ஒரு சாமானியமாக ஒரு விஷயம் இல்லை அது இட்ஸ் அ டீம் ஒர்க் அண்ட் எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் ஒரு சேலஞ்சஸ் தாண்டி வந்து ஒரு படம் முடிக்கிறாங்க ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு படம் வெற்றிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் வம்சிகா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நல்ல இசை பயின்று நல்ல ஒரு சிறந்த பாடகராக ஒரு நல்ல ஒரு மியூசிஷியனாக வரணும்ன்ற என்னுடைய வெண் வாழ்த்துக்கள் அண்ட் இங்கே கூடியிருக்கும் பத்திரிக்கையாளர்களுக்கு என்னுடைய நன்றி இங்கே வந்திருக்கும் ஸ்பெஷல் கெஸ்ட் அப்புறம் தினா சார் அண்ட் எல்லோருக்கும் உங்களை முதல் வாட்டி சந்திக்கிற ரொம்ப சந்தோஷம் சார் தேங்க்யூ அண்ட் இந்த என்டையர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் தேங்க்யூ சிறப்பான ஒரு படத்தை தயாரிக்க முன் வந்திருக்கும் தயாரிப்பாளர்கள் குமார் அவர்களுக்கும் அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுடைய பிள்ளைகளை அவருடைய பிள்ளை குழந்தையை பெண் குழந்தையை அருமையாக பாட வைத்து இந்த தமிழ் உலகிற்கு ஒரு அருமையான பாடகையை அறிமுகப்படுத்தி இதற்கு முக்கிய காரணம் இந்த நம்ம கேட்ட நாலு பாடலுமே ஒரு தம்பி ரொம்ப பிரமாதமாக இசையமைச்சிருந்தாரு ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து சிறப்பாக இசையமைச்சிருந்தாரு அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அதில் என்ன ஒரு ஹைலைட்னா அந்த கடைசியில் வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணி பாடினாங்க ஒரு சாங் அது ரொம்ப சிறப்பாகவும் அவருடைய வாய்ஸும் அந்த பாப்பாவோடைய வாய்ஸும் அவ்வளோ ஒரு கொலாபரேஷன் வாங்க இணைந்த ஒரு வாய்ஸ் மாதிரி கிடச்சு நமக்கு ஒரு சிறப்பான தமிழகத்துக்கு தமிழ் எழுத்து புரிதா மாதிரி ஒரு சிறப்பான பாடலை கொண்டு வந்திருக்காங்க அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு கழிப்பறை இது என்னன்னா எந்த மனுஷனுக்கும் ஆணவம் வரக்கூடாது எவனுக்கும் வரக்கூடாது நான் சுத்தமானவன் நான் உயர்ந்தான் சொல்ல முடியாது அதனால் அதனால தான் கடவுள் வந்து தன்னுடைய கழிப்பறை லெட்டின் பேகை அந்த மனுஷனோட சேர்த்து தச்சுருக்காங்க நம்ம சுமந்துட்டு தான் இருக்கோம் யாராவது சுமக்கலன்னு சொல்ல முடியுமா கழிப்பறைய ஆனா என்ன நீங்க பண்றீங்க காலையில சுத்தம் பண்றீங்க அதுதான் உங்களுடைய பிராக்டிஸ் கழிப்பறையை நம் மனசுல இருக்கிற அழுக்கான குப்பைகளையும் சேர்த்து சுத்தப்படுத்தணும் கழிப்பறையை மட்டும் சுத்தப்படுத்த கூடாது நம் மனசுக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்கள் கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக உங்களுடைய வாழ்வை நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் இதுக்கு நம்ம இந்த சென்னை சிட்டி வரைக்கும் பரவாயில்ல எல்லாமே இந்த லிவிங் ரூம் இருக்குது டூ பெட்ரூம் டூ பிஜி டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே இப்போல்லாம் வந்து நம் ஒரு காலத்தில் நம்ம வந்து கழிப்பறை வீட்டுக்குள்ளே விற்க மாட்டோம் ஏன்னா சாப்பாடு அறை பக்கத்தில் கழிப்பறை இருக்கக்கூடாது கழிப்பறைன்ற ஒரு தனி இது ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடிலாம் எங்கள் ஊரில்லாம் பார்த்திங்கன்னா கழிப்பறை வந்து தனியாக இருக்கும் வீட்டுக்குள்ளே இன்வால்வ் பண்ணவே மாட்டோம் ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு அவசர காலம் இன்றைக்கி இருக்கிற அந்த கன்ஜெக்ஷன் இன்றைக்கி இருக்கிற அந்த பொருளாதாரம் நம்ம சிறப்பானது நம்ம அதுக்காக ஒரு கிராமத்தில் போய் இருக்க முடியாது நம்ம சிட்டியில் இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக கழிப்பறையை நம்மளோட கொண்டு வந்து நம்ம இணைக்கி இணைச்சிட்டோம் ஆனால் நம்ம நினைச்சிட்டோம் நம்ம கிட்ட பணம் இருக்கு எத்தனை கிராமத்துல எத்தனை மக்கள் கழிப்பறை இல்லாம இன்னும் வெட்ட வெளியில போயிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு அதுக்கு நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் அந்த கழிப்பறை எல்லா மக்களும் கழிப்பறை அடைய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய ஸ்கீம கொண்டு வந்தார் பார் அதுதான் வந்து அதுதான் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும் நம்ம மட்டும் வந்து சந்தோஷமாகவும் நம்ம மட்டும் சிறப்பாகவும் நம்ம மட்டும் நல்லா வாழக்கூடாது ஏழை பாடுங்க கஷ்டப்படுறவங்க கிராமத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கும் அந்த லக்ஸரி அந்த தன் வீட்டு பக்கத்துல கழிப்பறை இருக்கணும் என்றதை இன்னும் ஒரு காலத்தில் வந்து சொம்ப தூக்கிட்டு போகணும் அந்த பாம்பு வெடிக்காலில் போனால் பாம்பு கடிச்சிடும் எத்தனை நான் கேள்விப்பட்டிருக்கேன் பாம்பு கடிச்சு இறந்துருக்காங்க போன வழியில் வயக்காட்டு வழியில் எத்தனையோ அசம்பாவிதம் நடந்திருக்கு இதெல்லாம் தடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய மனம் இன்னைக்கு நம்மளுடைய எண்ணங்கள் தைரியமாக வந்திருக்கு இதுக்கு நம் நம்ம எல்லாரும் நம்ம எல்லாம் நம்ம கிட்ட அந்த ஒரு செல்வாக்கு வந்த கூட வந்தால் கூட நமக்கு பின் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏழைப்பாடுகளுக்கு கருணை உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் சேர்ந்து உதவி செய்து இன்னைக்கு குறிப்பாக கழிப்பறை இல்லாத வீடுகளே இல்லை என்பது நாம் கொண்டு வந்திருக்கோம் இதுக்கு நம்ம இந்தியா ஆளுகின்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும் அது மட்டும் இல்ல இந்த கழிப்பறை என்பது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடியான ஒரு வேர்டு வேர்டு அது வந்து அது வந்து எப்படி சொல்றேன்னா தமிழில் சுத்தமான ஒரு வார்த்தை கழிப்பறை என்பது எல்லா எல்லா அறை ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது அது கழிப்பறைன்ற ஒரு சுத்தமான வேர்டை அதை வேர்டை சூஸ் பண்ணிங்கன்னா அது ஹிந்தியில் டாய்லெட் நான் படம் பார்த்துருக்கேன் எக்ஸலண்ட் மூவி அப்படி ஒரு மூவி நான் பார்த்து மூணு வாட்டி நாலு வாட்டி அதை திருப்பி திருப்பி பார்த்துருக்கேன் அப்படி ஒரு மூவி அதே மாதிரி இன்னொரு இன்னொரு மூவி எதுவும் சொன்னீங்க கக்கூசுன்றது அது நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த ஆடியோ ஆச்சுக்கு நான் போயிருந்த போல இருக்குது இந்த கழிப்பறை ஒரு சிறப்பான படமாக அமைந்து இது எல்லா மக்களுக்கும் சிறப்பாக கொண்டு போய் சேர்த்து இதுக்கு பெரும் உதவியாக இருந்த தயாரிப்பாளர் அமித் குமார் அவர்களுடைய துணைவியார் அவருடைய மகள் மூணு பேரும் இணைந்து பண்ணியிருக்காங்க இதுக்கு முக்கிய காரணம் டைரக்டர் அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு அப்புறம் என்னுடைய நெருங்கிய நண்பர் அவருக்கும் வாழ்த்து தெரிவித்து கொடுத்து இது எல்லார்த்த விட நான் இருபது இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய நண்பர் என்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமித் செய்து வைத்தார் என்னுடைய உயிர் நண்பர் உன்னி உன்னியோட நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பாடல் நான் என்னுடைய மியூசிக்கில் வந்திருக்கு அதில் ஒரு ஆல்பம் ஒன்று சாங் இருக்கு ஐயப்பன் ஆல்பம் சாங் ஆனந்த் ஆனந்த் ஐயன்னு அன்னதான பிரபுன்ற ஒரு ஐயப்பன் பாடல் இருக்குது நான் பத்து பாடல் பண்ணியிருக்கேன் இசையமைச்சிருக்கேன் அதுக்கு மிக சிறப்பாக பாடு இன்னைய வரைக்கும் எனக்கு ஐயப்பன் கோயிலுக்கு நான் எப்போ போனாலும் சார் நீங்கள் அந்த பாட்டு பண்ணிக்கல சார் மன்னோராசா எப்படி என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி டிவோஷனில் இவர் பாடி கொடுத்த பாடல் இன்னும் என்னை கேட்கக்கூடிய அளவுக்கு வச்சிருக்கு அப்படி ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பர் இங்கே சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தவைக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு குறிப்பாக வந்து பத்திரிகையாளருக்கு நான் சொல்கிறேன் எப்பயும் இந்த மாதிரி வளர்ந்து வரும் தயாரிப்பாளர்களை உங்கள் கையில் தான் இருக்குது இவங்க வந்து குழந்தைங்க நீங்கள் பெரியவங்க குழந்தைங்க உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணாலும் இதை வந்து ஹைலைட் பண்ணி கொடுங்க நன்றி வணக்கம் பீடியும் வணக்கம் இந்த படத்தை சொல்லணும்னா விடா முயற்சின்னு ஒரு படம் வந்துச்சுல அந்த விடா முயற்சிங்கிறது அமித்குமார் பொண்ணு என்ன பேருமா வன்சிகா சுஜி மூணு பேருமே மறக்க முடியாது விடா முயற்சிங்கிறது இவங்களுக்கு தான் பொருந்தோம் ஏன்னா அமித்குமார் சார் எங்கேயோ போயிருப்பார் நான் இல்லைன்னா வேறு லெவலில் எங்கேயோ போய் ஏதாவது ஒரு வந்துருக்கு ஃபெயில் ஆகி வந்திருப்பார் முத முதல் வந்தார் என்னோடய ஆஃபீஸ்க்கு ஏன்னெல்லாம் உண்மையை சொல்லணும் விடாமுயற்சிங்கிறதுக்கு வந்தார் வந்து இந்த வேறு ஒரு ஆளுமே வந்தார் வந்தோன்னு சொன்னேன் சார் உங்கள் பொண்ணு அருமையாக பாடு போனேன் ஆமாம் ரொம்ப அற்புதமான எட்டாவது படிச்சு நினைக்கிறேன் எட்டாவது படிப்போம் படிமா கூட ரொம்ப அருமையான வாய்ஸ் சூப்பராக பாட வைங்க அப்படின்னா ஒரே ஒரேவா சொன்னார் என் பொண்ணுக்காக நான் எதமா செய்வேன் அப்படின்னாரு உண்மையாலே நேராக கேட்டுக்கேன் அப்படியே சொன்னேன் அப்போ நான் உடனே அப்படியே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகி அப்புறம் ஒரு நாள் டி ராஜேந்திரத்தை கூப்பிட்டு போனேன் கூட்டி அண்ணா அப்படின்னேன் உடனே பாட வச்சாரு ரொம்ப அருமையாக இருக்குண்ணே நான் டிஆர் சூப்பராக சொல்லி வந்துடுவேன் அதுக்கப்புறம் என்னோடய குரூப்பில் ஆயிரம் பேர் இருக்காங்க எங்கள் சங்கத்தில் உள்ளே பிடிச்சிரு மட்டும் அந்த குரூப்பில் அப்பப்போ நான் பதிவு போடுவேன் அதுமாரி நம்மளுடைய அமித் குமாரோடைய பொண்ணு அருமையாக பாடும் யாருமே யூஸ் பண்ணுங்கள் பைசா பற்றியில் அவரோட பொண்ணை பாட வைக்கணும்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவேன் அதேமாரி டேரக்ட்ரி சுட்சியாக கேட்குணா ஏன்னால் சொன்னால் தான் நான் எப்படி வந்தேன் இவங்களாம் எப்படி வர்றாங்க எப்படி முன்னுக்கு வராங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் எப்போதும் ஒவ்வொரு ஆடிஎஞ்சி ஃபங்க்ஷனையும் என்ன சொல்லுவேன்னா யார் எப்படி கஷ்டப்பட்டு மேலே வந்தாங்கிறது மட்டுமே சொல்லு தவிர ஏமாத்தின எவனையுமே நான் பேச மாட்டேன் சொல்ல மாட்டேன் ஏன்னா இவர் கண்டியில் இரநூத்தி எல் ரெண்டாயிரத்தி எட்நூறு ப்ளாட்டில் இவர் குடி என்ன காரணம் இவர் வந்து எனக்கு யாரும் தெரியாது இவரும் என் சங்கத்தில் உறுப்பினர் ஆகிட்டார் அமித் குமார் சங்கத்தில் உறுப்பினர் என்னன்னா அந்த தயார்பால் சங்கத்தில் ஒரு பையன் ஈஸ்வரன்னு ஒரு பையன் தான் அந்த தயார்பால் சங்கத்தில் எல்லாமே தேர்ட் சொல்லிருக்காங்க அவங்க மட்டும் எல்லாத்தையும் தப்பு தப்பு தப்பாகவே திட்டிகிட்டுருப்பான் எல்லா தயார்பால் திட்டுவான் யாராலும் திட்டுவான் அப்போ என்னையும் சேர்த்து என்னோடய சங்கத்தையும் திட்டான் சுமால் பட்ஜெட்டு சங்கம் அது சங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு நான் மற்ற பேர்லாம் கிடையாது இறங்கி அடிப்பேன் சண்டை போடணும்னு தெரியும் சரி நான் என்னன்னு நான் உடனே ஃபோன் பண்ணி என்ன பண்ணேன் ஏழு பேர் தான் தெரியும் உங்கள் சங்கம் வேறு யாருக்கு தெரியும் அப்படின்ட்டான் இன்னும் வார்த்தை முற்றி பெருசாகி போச்சு சரி எங்கடா இருக்கு அப்படின்ட்டு நீ முடிஞ்சால் இன்ஸ்பெக்டர் கோர்ட்டுக்கு வந்து பாரு அப்படின்ட்டான் கண்டிக்கையில் ரெண்டாயிரத்தி எட்டுநூறு ஸ்குவாட்டர்ஸில் எல்லாமே போலீஸ் கோட்டர்ஸ்ஸு அங்கே இருக்கிற பாதி பேர் போலீஸ் பிள்ளை வெளியூர் போயிட்டாங்க எல்லாமே பாதி பேர் எல்லாமே அக்யூஷ்னாக இருக்குது அந்த பிளாட்டுங்களை யாருமே இல்லை அப்போ இது அட்ரஸ் கொடுத்து நாங்கள் நாலு மணிக்கு எழுந்து கிளம்பி போகிறோம் என்னுடைய அச்சார பத்திரிகை சேகர் ஆசிரியர் சேகர் அவரை கூட்டிங்கேருந்து போகிறோம் போனால் நம்பர் தெரில எல்லாத்தையும் தேடி பார்த்தோம் எங்கேயுமே கிடைக்கல சரி என்ன பண்ண சொல்கிறப்ப வீடியோ காலம் அஞ்சு மணிக்கு நம்ம விடா முயற்சி சுஜி வந்தாப்புல தம்பி இந்த மாதிரி இந்த அட்ரஸ் எங்கே இருக்காள் அப்படின்னு அந்த பையன் சரியாக தெரில சார் நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படி சொல்லி மறுபடியும் கரெக்டாக கண்டுபிடிச்சேன் என்ன காரணம் விடாமல் முயற்சி சொல்லுறேன் விடாமல் வச்சுன்னு சும்மா எதுவும் வராது இந்த பையன் நைட்டு முழுக்க யோசித்து யோசிச்சு யோசிச்சு காலையில் எனக்கு ஃபோன் பண்ணுறேன் சார் அந்த வீடை நான் கண்டுபிடிச்சி வந்திருக்கேன் அப்படின்னு இதுக்கு மேலே நான் யார் யாருன்னு தெரியாது உடனே மறுநாள் கண்டுபிடிச்சி நேராக வீட்டில் போய் சண்டை போட்டு அவன்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டேன் ஒய்ப்பு மன்னிப்பு கேட்டு இனிமேல் நான் யாரையும் பேச மாட்டேன் போக சொல்லி இன்னைய வரைக்கும் தயார் பாசங்கத்தில் அந்த பேச்சே இல்லை என் பேச்சை பேச நேரம் வாய்ப்பு சொல்லுறதுக்கப்புறம் ஒய்ப்பு மன்னிப்பு கேட்டாங்க தயவு செய்து உங்களால் யாரையுமே பேசக்கூடாது மன்னிப்பு கேட்டுக்கேங்க மன்னிச்சுங்க அந்த அம்மா வந்து இந்த மாதம் நிறைய மாதம் கருப்புடி எப்படி என்ன சொல்ல முடியும் கதை தட்டிட்டேன் அதுக்கப்புறம் பண்ணி அதுக்கப்புறம் தான் என்னுடைய பழக்க இருந்து இன்றைய வரைக்கும் இருந்து இன்றைக்கி ஒரு டேரக்டர் ஆகிருக்காருன்னா இதுதான் விடாமுயற்சி முயற்சி என் சங்கத்தில் உறுப்பினாக இருக்கார் அதேமாதிரி அமித் குமாரும் என்னோடய பேச்சு கேட்டுருக்காரு அவங்க பொண்ணு நான் பாட சொல்லுவேன் என்ன காரணம் வாழ்க்கையில் யார் ஜெயிக்கும் நினைக்கிறோமோ ஜெயிச்சே தீருவோம் நம்ம என்ன நினைக்கிறோமோ நடக்கும் நம்ம எப்போ ஒரு தவறான ஒரு இணந்து போகிறோமோ வர நாங்கள் எல்லாமே நினைக்கிறோம் இந்த தான் பேசுகிறேன் நான் பொண்ணு பா பாடராயிடுச்சு அவர் பிடிச்ச ரைட்டர் இவர் டைரக்டர் நான் சங்க தலைவராருக்கு இதுக்கு மேலே என்ன பண்ணும் ஏன்னா நேர் வழியில் யார் வந்தாலுமே ஜெயிக்கலாம் குறுக்கு வழியில் போய் யாருக்கும் ஜெயிச்சது கிடையாது சாதனை படித்தது கிடையாது அதனால் வந்திருக்க அனைவருமே இதை ஃபாலோ பண்ணுங்கள் இன்றைக்கி என்ன நடிக்கலாம் நடக்கும் கண்டிப்பாக இந்த கழிப்பறை படம் வெற்றி அடையும் காரணம் என்ன நிறையா இவரை ரெண்டு படம் என்ன பண்ணியிருக்காரு அதையும் மாரி படம் பண்ணும்போது என்ன கேட்டார் அமித் குமார் ஜுஜி அப்படின்னு ஏன் என்ன விஷயம் என்ன இல்லை அவருடைய கதை நல்லா இருந்தால் பண்ணுங்களேன் அப்படின்னு இல்லை நான் அப்படியே ஜுஜி கேட்டேன் ஆமாண்ணா எனக்கு பட்ஜெட் நான் பட்ஜெட் என்னும் பரவாயில்ல நீ பண்ணுங்கள் படத்தை நல்லபடியாக படம் எடுங்கண்ணே அந்த நீ கழிப்பறையில் வந்து நீங்கள் தீனா சார் வந்திருக்காரு உன்னியூஷன் சார் வந்திருக்காரு இது தாங்க சினிமாவுக்கு மிகப்பெரிய வெற்றி அது ஜெயிக்கிறோம் தொகை அப்புறம் நின்று தரல நின்று இன்னைக்கு இதுதான் உண்மை அதனால தான் சொல்லுவேன் எந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணாலும் எது நடந்தாலும் உண்மை சம்பந்தம் சொல்லுவேன் போய் சம்ப சொல்ல மாட்டேன் இதெல்லாம் இருந்து இன்னைக்கு நிற்கிற ஸ்டேஜ்லன்னா இது உண்மையான உழைப்பு கிடைச்ச வெற்றி மீண்டும் மீண்டும் இந்த படம் வந்து கழிப்பறை மிகப்பெரிய வெற்றி ஆடுவேன் ஏன்னா நாங்கள் எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணி தான் இருப்போம் ஆனால் மீண்டும் ஒரு மனுஷன் இந்த கழிப்பறையை நீ கொண்டு போய் நல்ல சொல்லுங்க ஏன்னா பார்த்தீங்கன்னா சார் சொன்னார் உலகத்தில் இல்லை ஒரு சொல்லுவாங்களே மிருகத்துக்கு கூட கழிவாரி இல்லாமல் எங்கே இருந்தாலும் அதுமாரி

And also has given me opportunity to sing with Unnikrishnan Krishnan sir. He's such a legendary singer. I felt very proud to sing with him. I felt very happy. And to whole Kari team also, i thanks because it was a great pleasure for me to sing with them. Thank you. Hello? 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 Okay. ஓகே எல்லோருக்கும் தேங்க்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்ததுக்கு ஓ சார் வெரி வெரி யூ ஃபார் சிங்கிங் தீனா சார் யூ தேங்க்ஸ் ஆல் ஆர்ட் ஃபார் கம்மிங் ஓகே இந்த ஆல்பம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஆல்பம் உங்களோட சப்போர்ட் எல்லாருக்கும் கொடுப்பீங்க நம்புகிறோம் ஸோ யூ ஸோ மச் எல்லோருக்கும் வணக்கம் வந்திருக்க சீஃப் கெஸ்ட் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள் என்னுடைய ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் என் வைஃப் என்னோட சினிமா ஃபேமிலி முக்கியமாக எங்களை வெளியே கொண்டு போய் சேர்த்து போகிற போட்டஸ் அண்ட் பத்திரிகாதஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி கழிப்பறை கழிப்பறைன்றது அமித்ஷார்கிட்ட கிட்ட அந்த கதை நான் சொல்லும்போது நான் சொன்ன பட்ஜெட் வேற அது கொஞ்சம் மேலே போயிடுச்சு இருந்தாலுமே அவர் இல்லை பரவாயில்ல போனால் போட்டும் படம் நல்லாயிருக்கு நீங்கள் பட்ஜெட் பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி எனக்கு என்னுடைய என்னை ஊக்குவித்து எனக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுத்த இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் வன்ஷிகா மக்கர் ஃபிலிம்ஸ் பிரீத்தி அமித்குமார் மேம்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு சப்போர்ட்டாக இந்த படத்தை வந்து பண்ணிட்டு இருக்க டாக்டர் அமித்குமார் சார் ரொம்ப நன்றி ஸ்ரீகாந்தன் இசையமைப்பாளர் என்னோட போன படத்துக்கு அவர்தான் இசையமைச்சிருக்காரு இந்த படத்துக்கும் அவர்தான் இசையமைச்சிருக்காரு இனி நான் எந்த படம் பண்ணாலும் அவர்தான் இசையமைப்பார் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்னோடய கேமராமேன் பாலமுருகன் சொன்ன மாதிரி அவர்கிட்ட நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக என் கூட ஒரு டிராவல் ஆகிட்டு இருக்கார் என்ன சொல்கிறது செல்ஃபோனில் நான் ஃபோ படம் எடுத்துலேருந்து என் பின்னாடி இருக்கார் இதுக்கு மேலே நான் என்ன கேமரா போனாலும் என்ன மேலே போனாலும் அவர் மட்டும்தான் என்னோடய என்னோட கேமராமேன் என்னோட எடிட்டர் ஆனந்த கிருஷ்ணன் அவரால் வர முடியல மலைக்கு போயிருக்கார் நான் என்ன படம் பண்ணாலும் அவர் தான் என்னுடைய எடிட்டர் முக்கியமாக வந்து என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் கோ டேரெக்டர்ஸ் சீஃப் அசோசியேட் டேரக்டர்ஸ் எல்லாேருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி அவங்க இல்லைன்னா அது சாத்தியமாக இல்லையா நடக்காது தெரியல சாத்தியம் கிடையாது ஒன்லி சார் நான் வந்து அவர்கிட்ட சார் சொன்ன மாதிரி அந்த கால் பண்ணி சார் இந்த மாதிரி பாட்டு பாடணும் இந்த மாதிரி இருக்குது சரி ட்ராக் அனுப்புங்க பார்க்கலாம் ஸோ ட்ராக் அனுப்புங்க பார்க்கலாம் பாடிட்டேன் அனுப்பிச்சிட்டேன் பார்த்துக்குங்க அப்படின்னு ஒரு ஒரே வார்த்தை விட்டுருக்கலாம் அவர் ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டார் அதை கண்டிப்பாக நான் இங்கே சொல்லிக்கிறேன் மெசேஜ் பண்ணியிருந்தார் எனக்கு சாங் அனுப்பிச்சிட்டு நான் நல்லா பாடியிருக்கேனா அப்படின்னு அவர் என்கிட்ட கேட்டார் பாட்டு நல்லா இருக்கா அப்படி என்கிட்ட கேட்டார் ஓ அதனால தான் அவர் இங்கே உட்காந்துருக்காரு ரொம்ப நன்றி சார் அப்போது வன்ஷிகா மக்கர் இந்த படத்தினுடைய ஃபீமேல் சிங்கர் பிளாக்பக் சிங்கர் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காங்க நல்ல வாய்ஸ் மிக பெரிய மிக பெரிய ஆளாக வரக்கு என்னுடைய மிக வாழ்த்துக்கள் எல்லா பாட்டுமே அது ஒரு என்ன சொல்கிறது ரேப்பாக இருக்கட்டும் ஒரு மெலோடியாக இருக்கட்டும் ஒரு டப்பாங்குத்தா இருக்கட்டும் என்ன பாடுறதா இருந்தாலும் அந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாடி இப்போது இங்கே வந்து நிற்கிறாங்க இன்னும் நூறு மேடைகள் ஆயிரம் மேடைகள் அவங்க ஏறி புகழ் அடையணும்னு நான் அவங்கள மனசார வேண்டிக்கிறேன் நன்றி அப்புறம் இங்கே வந்திருக்க என்னோட ஆர்டிஸ்ட் கேரக்டர் ரோல் பண்ணியிருக்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி தீனா சார் கூப்பிட்ட உடனே நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னார் ஏன்னா நான் நாலு மணிக்கு தான் இருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார் ஸோ நாலு மணிக்கு நாங்கள் போகிறோம் சார் ரெடியாக இருந்தார் சொன்ன ஒன்று வேறு எந்த தடையுமே அவர் சொல்லலை கண்டிப்பாக நான் வந்துடுறேன் ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கு நான் வந்துடுவேன் ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கு வந்துட்டேன் ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ ஆரே அன்பு செல்வன் சார் சிறு முதலீட்ட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் எங்களை கொண்டு போயிட்டு இருக்கிறவர் ஸோ பேசணும்னா பேசிட்டு இருக்கலாம் அவரை பற்றி நிறையா ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன் ரொம்ப நன்றிலாம் ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்க ரிப்போர்ட்டர்ஸ் ஸோ உங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி படம் விரைவில் வெளியாகக்கூடிய வேலை நடந்துட்டு இருக்கு அடுத்த படம் இதே கூட்டணி விரைவில் இணையும் ஆண்டவன் மனசு வச்சா அதை நான் சொல்லிக்கிறேன் முக்கியமாக இங்கே வந்து நின்றுக்கிட்டு ரொம்ப நேரமாக அவங்கள கூப்பிட்டு இவங்கள கூப்பிட்டுட்டு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு இங்கேயே சுற்றிக்கிட்டு சேர் கூட இல்லாமல் நின்றுட்டுருக்க ஏங்கர் அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ரிப்போர்ட்டர்ஸ் இங்கே வந்துருக்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ